சொன்னார்களே இந்த உலகத்தில் ஒரு மனிதன் புறாமைப்படுவதாக இருந்தால் இரண்டே இரண்டு விடயத்தில் புறாமைப்படலாம் இரண்டே இரண்டு விடயத்தில் புறாமைப்படலாம் அதிலே ஒன்று அல்லாஹு மனிதனுக்கு அல் குருவானை கொடுத்திருக்கிறான் அந்த மனிதன் அந்த அல் குருவானை இரவு விடிய விடிய ஓதுகிறான் பகல் முழுக்காத இந்த உலகத்திலே படித்து அல் குருவானை அப்படி வாசிக்க கூடிய மனிதனை பார்த்து அல்ல குருவானை கொடுத்தானே எனக்கும் இப்படி தந்திருந்தால் நான் படித்திருக்கலாமே என்று ஆச்சரியப்படக்கூடிய புறாமைப்படக்கூடிய மனிதனை பார்த்து நாம் இந்த உலகத்தில் புறாமைப்படலாம் இன்னும் ஒன்று ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறான் சொத்தை கொடுத்திருக்கிறான் அவருக்கு வழங்க பட்ட சொத்தை அவர் அல்லாஹுடைய பாதையில் தான தர்மம் செய்கிறார் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கிறார் நல்ல காரியத்துக்காக செலவழிக்கிறார் அவரை பார்த்து நாம் புராமைப்படலாம் அல்லாஹ் எனக்கும் இப்படியான சொத்துக்களை தந்தால் இப்படியான வசதி வாய்ப்புகளை தந்தால் நானும் அல்லாஹுடைய பாதையிலே நின்று ஏராளமாக தாராளமாக ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் செலவு செய்வேன் என்று புறாமைப்படலாம் எனகர சொல்லுல்லாஹ் சொல்லல்லாஹோலையோ செல்லும் கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே சகோதரி

நமக்கெல்லாம் இருக்கிற கவலை நமக்கெல்லாம் இருக்கின்ற வேதனையும் வேட்காடும் இதுதான் என்பதை என்ன செய்ய கூடாது நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே இந்த உலகத்தில் வாழ்ந்த எப்படிப்பட்ட ஒரு போராளி எப்படிப்பட்ட ஒரு போராளி இந்த இவர் என்ன தெரியுமா பல யுத்தத்துக்கு போனவர் எல்லா யுத்தத்திலும் ஹாலிதமுனு வழிது வந்தால் அந்த யுத்தம் வெல்லும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு வீரம் மிக்கவர் துணிச்சல் மிக்கவர் அப்படிப்பட்ட இந்த ஹாலிதமுனு வழி ரவுண்டு ஆசைன்னு எதிருமா நான் ஒரு போராட்டத்தில் போராடோடும் என்னை எதிரிகள் அவர்களுடைய ஆயுதத்தினால் குத்த வேண்டும் என்னுடைய என்னுடைய உடம்புகளில் ஆயுதம் ஏற வேண்டும் ஈட்டிகள் ஏற வேண்டும் காபிரிகள் எதிர்க்க கூடியவர்கள் என்னை கொலை செய்ய வேண்டும் நாள மறுமையிலே நான் ஷஹீது என்ற அந்தஸ்தோடு இறைவனுடைய சன்னிதானத்தில் நான் நிற்க வேண்டும் இறைவனுடைய சன்னிதானத்தில் ஷஹீது என்ற அந்தஸ்தோடு நான் நிற்க வேண்டும் சஹாபாக்கள் சொல்லுவாங்களாம் எந்த படைக்கு தலைமை தாங்குகிறாரோ அந்த படை வெல்லும் அந்த படை வெல்லும் ஒரு படைக்கு போகிற போது அந்த படை தோப்பதை போன்று தெரிந்தால் அவர் அந்த படையுடைய முழு பொறுப்பையும் தலைவராக தலைமை ஏற்றுக்கொண்டால் அந்த படை வெல்லும் அப்படிப்பட்ட ஒரு வீரர் இந்த அவர்களுக்கு ஷஹீதுடைய பாக்கியத்தை கொடுக்கவில்லை ஒரு நாள் அப்படியே மௌத்துடைய நேரம் அம்மா மரணிக்க போகிறார் அப்படியே அவரை வளத்தாட்டி வச்சிருக்கிறாங்க மௌத்தாக போறார் வளத்தாட்டி வச்சிருக்கிறாங்க அவர்கள் சொன்னார்கள் என்னை இந்த உலகத்தில் குருவான பார்த்து சொல்றார் குருவானை பார்த்து மரண நேரத்தில் பேசுகிறார் என்ன சொன்னார் தெரியுமா இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் யுத்தம் செய்கிற போது அந்த யுத்தத்தில் வெல்ல வேண்டும் போராட வேண்டும் சஹிதாக வேண்டும் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் காவிர்கள் தோக்க வேண்டும் இப்படி என்ற எண்ணத்தோடு இந்த உலகத்தில் யுத்தம் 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 என்று எல்லா காலத்தையும் நான் செலவழித்து விட்டேன் என்னை யுத்தத்தில் நான் நிறையவே பராக்காக்கி கொண்டேன் குருவான பார்த்து சொல்றார் குருவானே உன்னை நான் ஓதாம யுத்தம் யுத்தம் என்று யுத்தத்திலேயே என்ற காலத்தை கழித்து விட்டேனே யுத்தம் என்னை பராக்காக்கி விட்டது என்று அழுதாராக இருந்தால் சுபகானல்லா ஒரு நாளையில நாற்பது வயதிலும் ஐம்பது வயதிலும் அறுபது வயதிலும் நாளையோ நாளை மறுதினமோ இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்குகின்ற எனக்கும் உங்களுக்கும் ஒரு நாளில் இந்த குருவானை இன்னும் ஒழுங்கா ஓத முடியலையே இந்த குருவானை இன்னும் சரியா வாசிக்க முடியலையே இந்த குருவானை இன்னும் ஒழுங்கா பாடமாக்க முடியலையே இந்த குருவானை இன்னும் பிள்ளைக்கு சிறப்பான முறையில் நான் கற்றுக் கொடுக்க முடியலையே இந்த ஹாஃபிலாக ஆக்குகின்ற பணியில் ஈடுபடவில்லையே என்ற ஒரு கவலை ஒரு கண்ணீர் யோசிச்சு பாருங்க வயல் சரியா விளைச்சல தரலையே சரியா தண்ணி கிடைக்கலையே இந்த நோயில இருந்து என்னால எழும்ப முடியலையே என் பிள்ளைட திருமணம் இடையில அறந்து போச்சே வேதனை கண்ணீர் வருகிறது வேதத்தை பார்த்து ஒரு நாள் வேதனைப்பட்டவர்கள் வாசிக்கல்ல படிக்கல்ல இந்த குருவான ஓதல்ல இந்த குருவானுடைய சிறப்பு இம்மாத்திரம் இருக்கிறது இதுவரைக்கும் இதுவரைக்கும் இத்துணை வயது காலத்திலும் ஒரே ஒரு நபர் நம்முடைய பள்ளியிலே உள்ள இமாமை அணுகி இந்த சூரா என்ன சொல்கிறது இந்த அத்தியாயம் என்ன சொல்கிறது இதை ஓதினால் என்ன சிறப்பு இது என்னத்தை பேசுகிறது நான் ஓதுகிறேன் சரியா என்று பாருங்கள் இந்த சூறாவை பாடமாக்கியிருக்கிறேன் பிழை இல்லாமல் நான் பாடமாக்கியிருக்கிறேனா கொஞ்சம் கேளுங்களேன் ஒரு நபர் ஒரு நபர் அல்லாஹ் அக்பர் இல்லாமல் ரஹிம் அல்லாஹ் ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம் நிறைய பேருக்கு இல்லாம தான் இருக்குது ரசூலுல்லாஹ் செல்லல்லாஹோ அலைகுவ செல்லும் மௌத்தாகப் போறார் மரண நேரம் ரசுல்லா கடைசி ஹஜ்ஜ முடிச்சிட்டு மதீனாவுக்கு வாராரு சுதா ரசுல்லாவுக்கு தலவலி தாங்க முடியாத வழி வழியில ரசுல்லா துடிக்கிறாரு மயக்கம் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாகு அலை வசலவனவர்கள் தொழுதுட்டாங்களா என்று கேட்டாங்க தொழுதுட்டாங்களா மக்கள் அப்படின்னு கேட்டாங்க திரைச்சியிலேயே விரிச்சு பார்த்தாங்க ஆக்கள் எல்லாம் தொழுகைக்கு வந்திருக்கிறாங்க தொழுவிட்டாங்களா என்று கேட்டாங்க இல்லன்றாங்க ரசூலுல்லா சொன்னாங்க முரு அபா பக்கர் பின்னாஸ் அபுபக்கரை மக்களுக்கு தொழுவிக்க சொல்லுங்களேன் அப்படின்னாங்க அபுபக்கரை மக்களுக்கு தொழுகை நடத்த சொல்லுங்கள் அப்படின்னாங்க ஆயிஷா நாய சொல்றாங்க அபுபக்கர் அவருடைய மகளார் வாப்பாவ பத்தி சொல்லுகின்ற செய்தி இன்ன அபா ரஜுலுன் ரஹீஃப் என்ற வாப்பா என்ற வாப்பா இலகிய மணமுடையவர் அவருடைய உள்ளம் சொப்ட்டானது அவர் மிக நீண்ட நேரம் தொழுவிக்க முடியாது அவர் தொழுவித்தால் அவர் அழ ஆரம்பித்து விடுவார் அவர் குர்ஆனை ஓதினால் அவருடைய அழுகைதான் அவரை மிகைத்து விடும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த உலகத்தில் முதலாவது ஹலீஃபா அபுபக்கர் Bakr அவருடைய வாழ்க்கை இருந்தது Abu Bakr அவர்கள நான் எங்க இருப்பாங்க Abu Bakr fil janna நீங்கள் சொர்க்கவாதி அபுபக்கரே நீங்கள் சுவர்க்கவாதி radiallahu அந்த அபுபக்கரை பத்தி